கலைஞர் நூற்றாண்டு கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் மீதான கத்திக்குத்து சம்பவம் நடந்த நிலையில கைதான விக்னேஷனுடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். விக்னேஷுக்கு ஜாமீன் வழங்க போலீசார் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து மனுவை தள்ளுபடி செய்து சென்னை மாவட்ட உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் டாக்டர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்ட வழக்கில் விக்னேஸ்வரன் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதில் பாலாஜியின் அறை உள்பக்கமாக பூட்டியிருந்ததாகவும் கொலை நோக்கத்துடன் பாலாஜி தப்பிவிடாமல் இருக்க தலை, இடது கழுத்து, இடது காது, தோள்பட்டை உள்ளிட்ட இடங்களில் வந்து கத்தி குத்து பட்டிருக்கிறது என்றும் அந்த எஃப்ஐஆரில் முதற்கட்ட தகவலில் வெளியிடப்பட்டுள்ளது. கிண்டி அரசு மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவில் டாக்டர் பாலாஜி என்பவர் பணிபுரிந்து வந்தார். அவர் வழக்கம் போல பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது தனது தாய்க்கு சிகிச்சை வழங்கவில்லை என்றும் டாக்டர் பாலாஜியை சரமாரியாக கத்தியில் விக்னேஷ் குத்தியிருந்தார். இதில் அவருக்கு ஏழு இடங்களில் காயம் ஏற்பட்டிருந்தது. அரசு மருத்துவமனைக்கு புகுந்த டாக்டர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து தமிழகம் முழுவதுமாக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த இந்த சம்பவம் என்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. தொடர்ந்து அதே போல மருத்துவர்களும் இந்த சம்பவத்தில் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அவர் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு விக்னேஷ் புழல் சிறையில் அண்மையில் அடைக்கப்பட்டிருந்தார். இதன் காரணமாக ஒரு மருத்துவரை எப்படி இப்படி செய்யலாம், மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பல குற்றச்சாட்டுகள் முன்னிருந்த நிலையில தற்போது சென்னை மாவட்ட நீதிமன்றமானது ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது. கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் மீதான கத்திக்குத்து சம்பவத்தில் கைதான விக்னேஷின் ஜாமீன் மனுவை அதிரடியாக தள்ளுபடி செய்திருக்கிறது. விக்னேஷுக்கு ஜாமீன் வழங்க போலீசார் மறுப்பு தெரிவித்திருந்த நிலையில் மனுவை தள்ளுபடி செய்து சென்னை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.